திண்டுக்கல்லேருந்து வடமதுரை போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு ஏக்கரில் வந்து ஃபார்ம் ஹவுஸோட ஒரு அழகான பூமி வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துடுதுங்க, வந்தால் போனால் தங்குறதுக்கு. இது போக பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு கொட்டகை வந்துடுது. இது போக இந்த நிலத்துல பூராமே வந்து தென்னங்கன்று நட்டுருக்காங்க. தென்னங்கன்னை பொறுத்தளவுக்கு வயசு ஒன்றரை வயசு ஆகுதுங்க. முந்நூற்றம்பது கன்று போட்டிருக்காங்க தென்னங்கன்று. இது போக ஒரு முந்நூறு சில்லறை வந்து மகோகனி, தேக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டிருக்காங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு பத்து டு பதினஞ்சு மீட்டருக்குள்ளே தாங்க அந்த லேண்ட் வரும். இந்த தார் ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லேண்டு தெரியும். இருபது அடி மண் தடம் வந்துடுதுங்க நமக்கு. காடு வந்து கரிசல் காடுங்க, நல்லா ஹோர்ஸான காடு, எந்த பக்கம் மூளைக்குத்தல் இல்லை. காடு நல்லா சமுக்கமாக இருக்குது. போரும் பொறுத்தளவுக்கு எழுநூறு அடியில் போர் போட்டிருக்காங்க, தனி சர்வீஸுங்க. இது போக ஒரு கேணி சர்வீஸ் வந்து பங்கு சர்வீஸ் நமக்கு வந்துடுது, ஒன்றரை பங்கு வந்துடுதுங்க. நல்லா ரெகுலராக ஓட்டிக்கலாம் நம்ம. ஃபுல்லாமே வந்து டைமண்ட் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்க எல்லாமே சேர்த்து கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. கேட்லேருந்து நேராக ஒரு தடம் உள்ளே வந்துடுதுங்க. பக்கத்துலேயே வந்து டவர் கிராசிங் போகுது. நம்ம நிலத்துக்குள்ளே போகலைங்க, நிலத்துக்கு பக்கத்து நிலத்துல போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களோட நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நிலத்தை பற்றி டீட்டெயில் தெரியணும்னாலும் மேலே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.